செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்போம் அவன் கால்வட்டழிந்தது எங்கு என் தலைமேலயன் கையெழுத்தே. பார்ப்புகள் போற்றும் மன்னவ வம்சத்தில் உதித்தவரும் என்று முதன்மையாக பலவரும் ராஜயோகம் பெற்றவரும் தன்னிச்சையாய் செயல்படும் சாதுரியம் படைத்தவரும் கண்ணியத்துக்கும் கடமைக்காரரும் சொந்தக்காரரும் ஆகிய சிம்மத்தில் உதித்த சரித்திரம் படைக்கும் தடாகங்களே, உங்களுக்கு கோடி கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, கடந்த 2.5 வருட காலங்களில் அஷ்டமத்தில் உள்ள ராகுவால் உங்கள் வாழ்க்கை சின்ன பின்னமாகி பலவித தடைகளும் பலவித முயற்சிகளில் இடைஞ்சல்களும் பொருளாதார சீரழிவு ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாய் இருந்தன. ஆனால் வரும் 26/4/2025 சித்திரை 13ஆம் நாள் சதுர்த்த சித்திரையில் பிறக்கும் அந்த சனிக்கிழமை ராகு பகவான் தன்னுடைய ரிவர்ஸாக ஆண்டி கிளாக் வைஸாக தன்னுடைய மீனமனையிலிருந்து கும்பமனைக்கு அதிபெயர்ச்சி அடைகிறார். இந்த கும்பமனை சிம்மத்திற்கு குதூகல கொண்டாட தரக்கூடிய ராஜயோகமனை. ஏனெனில் காலபுருஷனுக்கு 11வது வீடு கும்ப வீடு. அந்த வீட்டின் அதிபதி கர்மாதிபதி சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் மார்ச் 29ஆம் தேதியே சிம்மத்திற்கு ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து 8ஆம் இடம் என்று சொல்லிய பணபரஸ்தானத்துக்கு விபரீத ராஜயோகத்தில் 10 நாட்களாக சிம்மத்திற்கு ராஜயோகத்தை அடித்து கொண்டிருக்கிறார். சிலருக்கு லாட்டரி யோகத்தை அடிக்க வைத்திருக்கிறார், சிலருக்கு புதையல் யோகத்தை அடிக்க வைத்திருக்கிறார், சிலருக்கு பொன்பொருள் யோகத்தையும் மண்மனை யோகத்தையும் வாரி குவித்து கொண்டிருக்கிறார் இந்த மீனத்தில் உள்ள ராகு சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வரனை போல செயல்பட ராகு தன் ஆயத்தமாகிவிட்டார். ஏனெனில் ராகு பகவானுக்கு 7ஆம் இடம் என்பது கேந்திரஸ்தானத்தில் திக்பலம் பெறுகிறார். பொதுவாக ராகு பகவானுக்கு 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் என்று சொல்கிற 7ஆம் இடம் தான் அதி முக்கியமான இடம். அதுவும் சனியின் வீட்டு வருவது சாதுரியப்படுத்த ராஜயோகத்தை 18 வருட காலங்களில் சிம்மத்திருவர் அளித்தர போது நிதர்சனமான உண்மை.
எப்படி ஒரு நிகழ்வு இனிமே வரும் 18 ஆண்டுகள் வரும் சகோதர சகோதரி. இந்த 18 ஆண்டுகளை நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. அதியோகம் உங்கள் வாழ்க்கையை அடிக்க ஆயத்தமாகிவிட்டது. ஏனெனில் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ராஜயோகத்தை 2.5 வருட காலங்களில் வாரி வழங்க ஆயத்தமாக ரெடியாக இருக்கின்றார். இந்த காலகட்டங்களில் ராகுவும் உங்கள் நல்ல ஸ்தானங்களில் வந்து குருபகவானுடைய பார்வையும் மே 11ஆம் தேதியிலிருந்து பார்க்கும்போது இந்த கும்பத்தில் உள்ள ராகு குதூகலத்தை தந்து கேல யோகத்தினால் கோடீஸ்வர யோகத்தை தந்து பேரும் புகழும் பரவைக்கக்கூடிய மிக பெரும் நன்மைகளையும் மிக பெரும் யோகங்களையும் வாரி விலக சிம்மத்திற்கே ஆயத்தமாகிவிட்டன. ஏனெனில் அன்றைய நாள் ராகு நாள் திதி என்று சொல்லும்போது சதுர்த்தசி திதி. இந்த சதுர்த்தசி திதி சுக்கிர பகவானுடைய அம்சத்தை பெற்றது. பொதுவாக சதுர்த்தசி திதி பிறந்தவர்கள் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சம் அதிகம் பெற்றவர்கள். ராகு பகவானும் சுக்கிரன் அணியில், ராகு பகவான், சுக்கிரன், சனி இவர்களெல்லாம் ஓர் அணியில் உள்ளவர்கள். இந்த சுக்கிர பகவான் வந்து இந்த சதுர்த்தசி திதியுடைய அம்சத்தை அந்த நாட்களில் சனீஸ்வர பகவான் கேந்திரத்தில் வரும்போது கேல யோகத்தை கொடுத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை இந்த 25 26 மட்டும் இல்லாமல் 18 வருடங்களில் 18 மாதங்களை கொடுத்து இவர் 18 வருடங்களுக்கு தேவையான ஆஸ்தி அந்தஸ்தி ராகு பகவான் கொடுத்து வைக்கப் போகின்றார். அந்த வகையில் சிம்மத்தினால் கொடுத்து வைத்தவங்க. எந்த இடத்தில் நீங்கள் 2.5 வருட காலங்கள் வெக்கப்பட்டீர்களோ, நானே கூனி குறுகி நீங்கள் காரியத்தால் அவமானப்பட்டு வெந்து நொந்து வேதனையில் இருந்தீர்களோ, அந்த வேதனைக்கு மத்தியில் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு புகழ் கிடைக்க ராகு பகவான் தருவார். ஏனெனில் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலன ராஜாக்கள் சேவையில்லோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு தேசுவரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல பொதுவாகவே ராகு பகவான் 7ஆம் இடம் 4ஆம் இடம் 10ஆம் இடம் கேந்திரஸ்தானத்தில் வரும்போது மிகவும் வலிமை பெற்று அந்த இடங்களிலிருந்து ஜாதகருக்கு மிகப்பெரிய தனயோகத்தையும் பால்பாக்கிய யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய பதவி யோகத்தையும் கொடுத்து இந்த மனிதர் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய யோகத்தை ராகு திசை ராகு புத்தியில் மட்டும் இல்லாமல் கேந்திரத்தில் ராகு ராஜயோகத்தர ஆயத்தமாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட நிகழ்வு நடப்பது இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். ஏனெனில் இந்த சுக்கிர பகவான் இவர்களுக்கு இன்னும் அதி உச்சமாக மே 30 வரைக்கும் மீன வீட்டில் அதி உச்சத்தில் இருக்கிறார். அதோடு சனி பகவான் இருக்கிறார். அந்த சனியும் சுக்கிரனும் இந்த சிம்மராசிக்கு தனஸ்தானம் என்று சொல்லி இரண்டாம் வீட்டை பார்க்கும் வரைக்கும் இவர்கள் ராஜயோகம் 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 என்றே சொல்லலாம்.
வருகின்றது 26ஆம் தேதி கேது பகவானும் கன்னி வீட்டில் கேது பகவான் சிம்ம வீட்டிற்கு ஆயத்தமாகின்றார். லக்கணத்திலிருந்து விநாயகப் பெருமானின் அருட்கடாட்சத்துடன் இந்த ஜாதருக்கு செல்வாக்கும் சொல்வாக்கு கொடுத்து மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிடும். இந்த காலகட்டங்களில் விநாயகப் பெருமானை இவர் அதிகம் பிடித்து கொண்டு அருகம்புல் வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகப் பெருமான் ஆலயத்தில் அவருக்கு பின்பாக உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்தி மே தேகி தாபய சுவாஹா என்ற வெற்றி திருமந்திரத்தை 16 முறை பாட்டாக பாடி விநாயகப் பெருமானை மனதுருகி வழிபோடு இவர்களை பிரச்சனைகள் உருகி, இவர்கள் கடன் பிரச்சனை உருகி, தேவைகள் பெருகி வாழ்க்கையில் மிகப்பெரும் சாதுரியமான சந்தோஷமான ராஜயோகத்தை சிம்மத்தினர் இந்த ஒன்றரை வருட காலங்களை பெறுவது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரி, இந்த சித்திரை 13ஆம் தேதி வரும் ராகு கேது கரும்பாம்பி என்னும் ராகு உங்களுக்கு நல்லதொரு யோகத்தை, அதியோகத்தை, தனயோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். பெரும்பாலும் கும்பத்தில் உள்ள ராகு குதூகலத்தை கொடுத்து இந்த காலகட்டங்கள் இவர்களுக்கு செல்வாக்கு யோகம், பதவி யோகம், படிப்பில் மந்தமாக இருந்தவர்களுக்கு படிப்பில் மிகப்பெரிய சாதனையும், கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய அரஜோகத்தை பெறுகின்றார். ஏனெனில் 11/5/2025 மே 11ஆம் தேதி வரும் குரு பகவான் மிதுனமலையிலிருந்து அவருடைய 9வது பார்வையை இந்த கும்பராசியுள்ள ராகுவை பார்ப்பார். ஏழி உள்ள ராகுவினால் இந்த காலகட்டங்களில் பெரும் தனம் சேரும், பெரும் பணம் சேரும், பெரும் புகழ் சேரும், எல்லாம் பெரிதாகவே கிடைக்கக்கூடிய யோகத்தை 2.5 வருட காலங்களும் ராகு தர ஆயத்தமாகிவிட்டார். அப்படிப்பட்ட நல்ல நிகழ்வை சிம்மராசினை பெறுவது இதுவே முதல் முறை. இந்த காலகட்டத்தில் வரும் ஆஸ்திகளும் அந்தஸ்துகளும் இவர்களுக்கு பல தலைமுறைக்கும் மெகா தனயோகமாய் வரப்போகின்றது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போட்டு புகழ வேண்டும் என்று நீ சொல்லும் அளவுக்கு மன்னவன் புகழ் பெறும் மாபெரும் சபையில் வரக்கூடிய ராஜயோகத்தை கேந்திர உள்ள ராகு கொடுத்து, கேர யோகத்தை கொடுத்து, குபேர தன யோகத்தை கொடுத்து, அனைவருக்கும் ஆஸ்தியா அந்தஸ்தியா செல்வச்சியுமானாய் வரக்கூடிய யோகத்தை 18 மாதங்களுக்கு கொடுத்து, 12 ஆண்டுகளுக்கு மட்டுமில்லாமல் பல தலைமுறைக்கு இவர்கள் யார் என்பதை செய்யக்கூடிய யோகத்தை கேந்திரத்தில் உள்ள ராகு செய்வது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் ராகு பகவானுக்கு மிகவும் பிடித்தமான இடம் என்று சொல்ல சுக்கிர பகவானிடமும் புதன் பகவானிடமும் சனி பகவான் இவர் ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் இந்த காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்ப வீடு சுக்கிர பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் மிகவும் உகந்ததான இடம். அந்த 11வது இடத்தில் வரும் பொழுது லாபங்கள் சிம்மத்திற்கு அதிகம் அதிகரிக்கும், யோகங்கள் அதிகரிக்கும், தடைகள் விலகும், கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகள் இவருக்கு சாதகமாய் அமையும். இந்த கேந்திரத்தில் உள்ள ராகுவான் எதிரிகளின் துவம்சம் படுத்தி இந்த காட்டுகளில் மிகப்பெரிய அதீத தனயோகத்தையும் தைராக்கிய யோகத்தையும் பக்தி வைராத்தையும் ராகு பகவான் கொடுப்பார். பூர்வீக சொத்துள்ள வில்லங்கத்தை தீர்ப்பா, மூதாதைய சொத்தை கிடைக்க வைப்பா, புதையல் யோகத்தை கிடைக்க வைப்பா, அதியோகத்தை வெளிநாட்டு கரன்சிகளில் அவருடைய வருமானத்தையும் லாட்டரி புதையோகத்தையும் ராகு பகவான் அந்த காலகட்டங்களில் மிகப்பெரு ராஜ்யத்தை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னும் உங்கள் யோகம் விருத்தடைய புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் பேரையில் உள்ள திரு நாகநாதர் ஆலயம் ஒரு ஞாயிறு சென்று ராகு பகவானை மனதார துதித்து அங்குள்ள ராகு பகவானுக்கு பாலாபிஷேகத்திலும் கலந்து கொள்ளலாம். அவரை முறையாக வழிபட்டு ஓம் நகத்வஜா வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதயாத் என்று ராகு பகவானை மனதார வழிபட்டு வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 6 மணிக்கு ராகு கால வேளையில் தன் ராகு பகவான் தன் இரு மனைவியோடு சந்தோஷமாய் கண்கொள்ளா காட்சி தரும் இந்த ராகு பகவானுடைய அந்த பாலாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த சிம்மராசினர் பாரஜேடன்பால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சீதம் மற்ற பின்ன நாகத்தின் உடல் உருண்ட நட்சத்திரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று இந்த வெற்றி திருமந்திரத்தை இந்த சிம்மராசினர் ஒரு ஞாயிறு கால மாலை ராகுகால வேளையில் ராகு பகவான் சந்தையில் இருந்து மனதார துதித்து அப்படி ராகு பகவான் ஆசீர்வாதத்தையும் அனுக்கிரகத்தை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்க. மயிலாடுதுறை திருப்பாம்புரம் சென்றும் வழிபடலாம். இந்த மூன்று நல்ல நிகழ்வுகளையும் இவர்கள் இந்த காலகட்டங்கள் செய்யும் பொழுது ராகு மிகவும் சந்தோஷமாய் குளிர்க்கப்பட்டு மிக பெரும் தனயோகத்தையும் பணயோகத்தையும் பால் பாக்கியோகத்தையும் தந்து மெகா தனயோகத்தை 18 ஆண்டுகளுக்கு பிறகு தந்து ராகு இவர்களை மிகப்பெரிய லாட்டரி யோகத்தால் மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவராக, தன்னம்பிக்கை படைத்தவராக, மெகா தனயோகம் படைத்தவராக சிம்மராசி அந்த காலகட்டத்தில் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.